அதிமுகவை உடைக்க நினைப்பவர்களின் மூக்குதான் உடைந்து போகும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சட்டமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பேரவையில் சபாநாயகர் அப்பாவு நடுநிலையாக நடந்து கொள்வதில்லை என குற்றம் சாட்டினார். ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அப்பாவு செயல்படுவதாகவும் தெரிவித்தார். முதலமைச்சர் பேசும்போது மட்டும் நேரலை செய்வதாக எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார்.
தீர்மானத்தின் மீது நான் பேசுவதை ஒளிபரப்பு செய்யல, நேரலையில் ஒளிபரப்பு செய்யல. ஆனா முதலமைச்சர் பேசுறத ஒளிபரப்பு செய்யறாங்க. இதுதான் ஒருதலை பட்சங்கிறோம். அதோட சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் அந்த ஆசனத்தில் அமர்ந்துட்டாவே அவருக்கு என்ன பணியோ அதை செஞ்சிருந்தா பரவாயில்ல. ஆனா அதை மாறாதான் செயல்படுத்திட்டு இருக்காரு என்பதை நாங்க கோடிட்டு காட்டணும். அது எந்த மறு அறிவிப்பும் அவர் சொல்லல. ஆகவே ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாகுபாடு கொள்ளாமல் இரண்டு தரப்புக்கும் சமமாக நடப்பதுதான் சபாநாயகருக்கு அழகு. அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி சொன்னோம்.
செங்கோட்டையன் சந்திப்பை தவிர்த்தது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவில் எந்த பிளவும் இல்லை என்றார். அதிமுகவை யாராலும் உடைக்க முடியாது என திட்டவட்டமாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவை உடைக்க நினைப்பவர்கள் மூக்கு உடைந்து போவார்கள் என்றும் தெரிவித்தார்.
இதுல எப்பாவது ஒரு குழப்பம் வரணுமா? அப்படித்தான் இருக்குங்களே ஒழிய ஒற்றுமையா இருக்கும்னு என்னங்க? நாங்களே எப்போ ஒற்றுமையா தான் இருக்கிறோம். நீங்க யாராலையும் பிரிக்க முடியாதுங்க. நான் என்னைக்கு முதலமைச்சரான அன்னையிலிருந்து இந்த திட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு தான் இருக்கிறோம். அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பண்ணா மூக்குடைப்பார், மூக்குடைந்து போகும்.